ඉන්දියානු රජය මනිනු ලැබුවේ ඇත්තේ මනින්න ඇත්තේ අර සාම්ප්‍රදායික බලය නෙවෙයි, සැබෑ මහ පොළොවේ යථාර්ථවාද ලෙස ගොඩනගමින් තිබෙන බලය කුමක්ද කියන සාධකය තියෙන්නේ නැති අප තමයි ආරාධන ලබා දෙන්නේ කියලා මම හිතනවා.
இந்திய அரசாங்கத்தின் அளவுகோல் பற்றி கூறுவதாக இருந்தால் அவர்கள் சம்பிரதாய அதிகாரத்தை பார்க்கவில்லை. உண்மையில் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள அதிகார பலத்தையே அவர்கள் கவனத்திற்கு கொண்டிருப்பார்கள்.
ඔවුන් නිරන්තරයෙන් අපේක්ෂා කරනවා ඔවුන් දේශපාලන තරඟකරුවෙක් බවට පත් වෙනකොට ලංකාවේ භූමිය ඔවුන්ට එරෙහිව බලකඳුරක උවමනාවන් සඳහා උපයෝගී වේ කියන බලාපොරොත්තුවක් තියෙනවා.
அதன் காரணமாகவே அவர்கள் எமக்கு அழைப்பு விடுத்ததாக நான் நினைக்கின்றேன். பூகோள அரசியல் தொடர்பில் அவர்கள் அதிக கவனம் செலுத்தியுள்ளனர். இலங்கை நிலப்பரப்பு அவர்களுக்கு எதிரான ஒரு முகாமாக பயன்படுத்தப்படுமா என்பது தொடர்பில் அவர்கள் தொடர்ந்தும் சிந்திக்கின்றனர்.
ඒක සාධාරණ බලාපොරොත්තුවක්. ඒක තමයි මට හිතෙනවා මේ සංචාරයේ ක්‍රියාත්මක කරේ තිබුණේ එතන කියන එක තමයි අපිට දැනෙන්නේ.
அது அவர்களின் நியாயமான எதிர்பார்ப்பாகும். இந்த விஜயத்தின் உள்ளடக்கம் அதிலே தங்கியிருந்ததாக நான் நினைக்கின்றேன்.
ඇයි අපිව ඒ සාකච්ඡා කිරීම සඳහා ඇයි අපිව යෝජනා වෙන්නේ කියලා මම හිතනවා ඉන්දියාව අපේ රටේ සමීප දේශපාලන ක්‍රියාකාරකම් ඔබ දන්නවා සමහර තොරතුරු ලංකාවටත් වඩා කලින් ඉන්දියාවට සන්නිවේදනය රාජ්‍යයක්.
அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு நாம் ஏன் தேவைப்படுகின்றோம்? எமது நாட்டின் அரசியல் தொடர்பில் இந்தியா நெருக்கமாய் கண்காணிக்கின்றது. சில தகவல்கள் இலங்கைக்கு முன்னர் இந்தியாவிற்கு கிடைக்கின்றன. அத்துடன் இலங்கையின் எதிர்கால அரசியல் தொடர்பில் இந்தியா எதிர்பார்ப்புடன் உள்ளது.
ඒ වගේම අපේ රටේ අනාගතයේ දේශපාලනය පිළිබඳව ඉන්දියාව අපේක්ෂාවන් සහ බලාපොරොත්තු තිබෙනවා.
எதிர்காலத்தில் இலங்கையின் அரசியல் எந்த அரசியல் முகாமூடாக இடம்பெறும் என்பதும் அவர்களுக்கு தெரிந்திருக்கும்.
ඒ නිසා ඔවුන් විශ්වාස ඔවුන්ට දැනෙන්නේ නැති අනාගතයේ කවර දේශපාලන ව්‍යාපාරයක් එක්ක ශ්‍රී ලංකාව ඉදිරියට ගමන් කරයිද කියන සාධකය වැදගත් සාධකයක් ලෙස කල්පනා කරන්න
அவர்கள் அந்த தகவல்களை உங்களுக்கு வழங்கினார்களா?
මේම ඒක නේද තියෙන්නේ?
அழைப்பே அதற்கு என்றல்லவா தெரிகிறது.
දේශපාලන ව්‍යාපාරට ආරාධනය තුළම තිබෙන්නේ.
எம்மை போன்ற அரசியல் கட்சி ஒன்றை அழைப்பதன் மூலமே அந்த நோக்கம் தெரிகிறது.
அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டமையின் மூலம் வழங்கும் செய்தி என்ன?
நாம் தயார் என்பதுதான்.
අපි අනාවශ්‍යක දේශපාලන ව්‍යාපාර
இந்தியாவுடன் கொடுக்கல் வாங்கல் செய்யவா?
நாம் இரண்டாம் நிலை அரசியல் கட்சி அல்ல.
මේ රටේ
இந்த நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பினை நிறைவேற்றும் வகையில் அதனை பாதுகாத்து எந்த ஒரு நாட்டுடனும் பிரச்சனைகள் இன்றி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பே எமது அமைப்பு.
ඉන්දියාව වගේ ප්‍රබල රටක් මම නැවත කියන්නේ.
இந்தியா என்பது ஒரு பிரபலிய நாடு. அவர்கள் அழைப்பு விடுத்த நிலையில் அவர்கள் கூறுவதை ஒருபுறம் வைத்துவிட்டு நீங்கள் கூறுவதை ஏற்றுக்கொள்வார்களா?
නෑ, ඔවුන්ට ඔවුන්ගේම වූ දේශපාලන
அவர்களுக்கென்று அரசியல் பொருளாதார நிகழ்ச்சி நிரல் ஒன்று உள்ளது. இலங்கை தொடர்பிலும் அவ்வாறுதான். அவர்களுக்கும் எமக்கும் இடையில் முரண்பாடு இருந்தது. படிப்படியாக உலக அரசியல் மாற்றமடைந்தது. தற்போது உலகம் மாற்றமடைந்துள்ளது. அந்த உலக மாற்றத்திற்கேற்ப நாமும் மாற்றமடைந்துள்ளோம். அவர்கள் மாற்றமடைந்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் கூறினார். உலகம் மாற்றமடைந்தால் நாமும் மாற்றமடைவோம் அல்லவா? அந்த மாற்றத்தை அவர்கள் எந்த திசையில் கொண்டு செல்கின்றார்கள் என்பதை எதிர்காலத்தில் பார்ப்போம். மறைத்து பேச வேண்டிய விடயங்கள் இருக்கவில்லை என நான் நினைக்கின்றேன். அவர்களின் தேசிய பாதுகாப்பு தொடர்பிலேயே அவர்கள் அதிக கவனம் செலுத்தினர். அவர்களின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இலங்கை பூமி அமைந்து விடுமா என்பது தொடர்பிலேயே சிந்திக்கின்றனர்.
අපේ ක්‍රියාකාරීත්වය ඉන්දියානු.